அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய CSITA வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. யாவரும் அறிந்த காரியம். இந்த வழக்கு 22ஆம் தேதிக்கு அடுத்த வாய்தாவாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. ஏற்கனவே 2ஆம் தேதி விசாரிக்கப்பட்டு, அதாவது பெட்டிஷனர் உடைய வாதத்தை விசாரித்தார்கள். இப்பொழுது எதிர்த்தரப்பு வாதத்தை விசாரிப்பதற்கு 22ஆம் தேதி கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் நமக்காக CSITA-க்காக வாதாடுகிற வழக்கறிஞர்களுக்கு ஒரு ரெக்வஸ்டாக, ஒரு ஆலோசனை கூறுகிற அளவுக்கு எங்களுக்கு ஞானம் இல்லை. ஆனாலும் ஒரு ரெக்வஸ்டாக சொல்கிறோம். இந்த CSITA இதே நேரத்தில் திருச்சபை பிள்ளைகள், தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் அனைவரும் இதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். CSITA என்பது Church of South India Trust Association. இது 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி இது அரசில் பதிவு செய்யப்படுகிறது. ROC, MOC, அதாவது ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸில் பதிவு செய்யப்பட்ட, அதாவது ட்ரஸ்ட் அல்ல, இது சொசைட்டி அல்ல, இது வந்து ஒரு கம்பெனி, அதாவது லாபகரம் இல்லாத ஒரு கம்பெனி, அதாவது profitable company, non profitable company. இந்த ப்ராஃபிட்டபிள் கம்பெனியில் MD இருப்பாங்க, டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அதே போல் நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனிலையும் MD, directors இருக்கிறாங்க. அதே போல் அங்கே ஷேர் ஹோல்டர் இருப்பாங்க கம்பெனியில். நம்ம நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியில் பயனாளிகள், பெனிஃபிஷரிஸ், அதாவது சங்க காணிக்கை நீங்கள் கட்டுறீங்களா உங்கள் திருச்சபையில், நீங்கள் எல்லாருமே இந்த TDTA கம்பெனியில், CSIT கம்பெனியில் பயனாளிகள், அதாவது பெனிஃபிஷர், அதாவது நீங்கள் தான் பார்ட்னர்ஸ், நீங்கள் தான் உரிமையாளர், நீங்கள் பங்குதாரர்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஆகவே இந்த CSI Synod என்கின்றது ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் பாடி. இது தங்களுக்கு சாதகமாக வளைக்கப்பட்ட ஒரு சட்டத்திட்டங்களை புகுத்தப்பட்டிருக்கிறது. பட் இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவில்லை. CSITA என்கிறது ஒரு registered company. TDTA, Tirunelveli Diocesan Trust Association, இதுவும் ஒரு ரெஜிஸ்டர்ட் பாடி கம்பெனி. இந்த கம்பெனிக்குள்ள வந்து ஒரு ட்ரஸ்டையோ ஒரு சொசைட்டியோ இணைக்க முடியாது. ஆனால் நாம் சட்டத்துக்கு புறம்பாக எல்லாவற்றையும் திரித்து இணைத்திருக்கிறோம். நிறைய ட்ரஸ்ட்டை உள்ள கொண்டு வந்திருக்கிறோம். சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை டயசிஸ் ட்ரஸ்ட் என்று ஒன்று இருக்கிறது, அதை உள்ள இணைத்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும், மதுரையில் ஒரு ட்ரஸ்ட் இருக்கிறது, திருநெல்வேலியில் ஒரு கம்பெனியே இணைத்தது போல் நம்ம ஒரு பாசாங்கு காட்டுகிறோம். இப்படிப்பட்ட ட்ரஸ்ட் சொசைட்டியை ஒரு கம்பெனிக்குள்ளே திணிக்கவோ இணைக்கவோ கூடாத காரியம். அதே போல இந்த ப்ராஃபிட்டபிள் கம்பெனியோ நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியோ, இந்த கம்பெனியில் MD ஆகவோ டைரக்டராகவோ செயல்படுகிறவர்கள் பார்ட்னர்ஸ். அவர்கள் வந்து அந்த கம்பெனிக்கு உரிமைதாரர்கள்.
இவர்களுக்கு சம்பளம் எடுக்க முடியாது. அதே போலதான் ட்ரஸ்ட்லையும் சொசைட்டிலையும் அப்படிதான். தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் சம்பளம் எடுக்க முடியாது. Non profitable company, non profitable society, non profitable trust. அப்போ இங்கு குருவானவர்கள், பேராயர்களுக்கு சம்பளத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஒன்று, இவர்கள் வேலையாட்களாய் இருக்க வேண்டும், இல்லை என்றால் இவர்கள் கௌரவ பணியாளராக இருக்க வேண்டும். அப்படின்னா சம்பளம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு சம்பளத்தையும் வாங்கி கொண்டு, பென்ஷனையும் வாங்கி கொண்டு, இங்கு டைரக்டர், எம்டி மற்றும் பாஸ்டர், சேர்மன் என்று சொல்லி பதவிகளை வகிக்கிறார்கள். இது வந்து ஒரு பெரிய குற்ற செயல், அரசாங்கத்தை ஏமாற்றுகிற ஒரு தன்மை. ஒரு சின்ன உதாரணம், திருநெல்வேலியில ஆர்எம்கேவி என்கிற ஒரு பெரிய ஜவுளி கடை இருக்குது, போத்தீஸ் என்கின்ற ஒரு ஜவுளி கடை இருக்குது. இப்போ ஆர்எம்கேவி தான் CSITA என்று வைத்துக் கொள்ளுங்கள், போத்தீஸ் வந்து டிடிடிஏ என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது டிடிடிஏல தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி டயசில் அத்தனை பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி டயசிஸ் என்று சொல்லி கையெழுத்தை போட்டு கரஸ்பாண்டன்ட் எல்லாரும் உபயோகப்படுத்துகிறார்கள். இது வந்து கல்வித்துறையை ஏமாற்றுகிறோம், அரசாங்கத்தை ஏமாற்றுகிறோம். அதாவது போத்தி ஆர்எம்கேவிலிருந்து போத்தீஸ் கணக்கு வரவு செலவுகளை உபயோகப்படுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கு டிடிடிஏலிருந்து எதிர்ப்பு தெரிவிக்க யாரும் இல்லாத காரணத்தால் சிஎஸ்ஐ செனாடு என்று சொல்லி கையெழுத்தை போட்டு, சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபை என்று கையெழுத்தை போட்டு டிடிடிஏ பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் அதற்குரிய வங்கி கணக்குகளையும் நாம் கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இங்கு தூத்துக்குடி திருநெல்வேலி டயசிஸ் தற்காலத்தில் இடைக்காலத்தில் பிரிக்கப்பட்டது. பட் வாய்மொழியாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்க சட்டத்திட்டத்தின்படி இன்னும் பிரிக்கப்பட முடியவில்லை. ஏனென்றால் இது வந்து ஒரு கம்பெனி, இதிலிருந்து இன்னொரு பிரான்ச்சை பிரிப்பதற்கு முடியாது. அப்போ டிடிடிஏ என்றுதான் அங்கு சட்டத்திலே தூத்துக்குடியில் உள்ள அத்தனை பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சிஎஸ்ஐ டிஎன்டி என்று சேர்மன் என்று கையெழுத்து போடுகிறார்கள். இதுவும் ஒரு ஏமாற்றுத்தனமான ஒரு காரியம். அரசை ஏமாற்றுகிறோம், கல்வித்துறையை ஏமாற்றுகிறோம், அரசாங்கத்தில் உள்ள முக்கிய அதிகாரிகளை ஏமாற்றுகிறோம். அப்போ இன்றைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. வழக்கறிஞர்கள் இதை வைத்து நீங்கள் வாதாட வேண்டும். அது மாத்திரமல்ல, இதில் உள்ள வேலை பார்க்கிறவங்களுக்கு 60 வயது தான் இந்திய அரசு சட்டத்தின்படி. பிரைவேட் கம்பெனிலேயோ இல்லை கவர்மெண்ட்லேயோ வேலை பார்த்தால் 58 வயது தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு 60 வயது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு 62 வயது தான். ஆனால் இங்கு 60 வயதாக இருந்த குருமார்கள் பேராயருடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தை காலப்போக்கில் 65 ஆக்கினார்கள், 67 ஆக்கினார்கள், 70க்கு சென்று உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது மறுபடியும் 60க்கு வர வேண்டும். இதுதான் இந்திய அரசு சட்டத்திற்கு கீழ்ப்படுகிறது போல அர்த்தம். அதே போல மக்களுக்கும் பின்னாடி வெயிட்டிங்ல இருக்கிறவங்க குருமாருக்கு படித்தவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே இது 60 வயதிற்கு இந்த வழக்கு முடியும் பொழுதே இதை நீங்கள் கொண்டு வந்து வாதாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 60 வயது சம்பளதாரர்கள், அவர்கள் ஒரு கம்பெனியில டிடிடி என்கிற கம்பெனியில, சிஎஸ்ஐடி என்கிற கம்பெனியில வேலைக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு 60 வயதுக்கு மேற்கொண்டு அவருடைய பணிக்காலம் நீடிக்க கூடாது. அப்புறம் பிஷப் எலெக்ஷன் எல்லாமே இந்த இப்ப உச்சநீதிமன்றத்தில் அது தடை செய்யப்படணும். சிஎஸ்ஐடிஏல இருந்து பிஷப் எலெக்ஷன் என்று வைக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் வேலை செய்கிறவர்கள். அப்போ எலெக்ஷன் யாருக்கு வைக்கணும்? டைரக்டர்ஸ், மேனேஜிங் டைரக்டர்ஸ்க்கு எலெக்ஷன் போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் என்ன வாதாட வேண்டும்? டைரக்டர்ஸை போட வேண்டும். சிஎஸ்ஐடிஏக்கு டைரக்டர்ஸ், டிடிடிஏக்கு டைரக்டர்ஸ், இந்த டைரக்டர்ஸ்க்கெல்லாம் சேர்ந்து மேனேஜிங் டைரக்டர். இதுதான் இந்திய அரசு சட்டத்தின்படி, கம்பெனிஸ் ஆக்ட் சட்டத்தின்படி சரியானதாகும். அப்போ இதுல மாடரேட்டர், டெப்டி மாடரேட்டர் என்பது இதுல சரி வராது. இதற்கும் அதற்கும் கம்பெனிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆன்மீக பணி வேறு, கம்பெனி வேறு. இந்த கம்பெனிக்குள்ள என்னெல்லாம் அடங்குது? பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், சேவைகள், இவைகள் எல்லாம் இந்த கம்பெனி ஆக்டுக்குள் அடங்குகிறது. ஆகவே வெள்ளைக்காரர்கள் அந்த காலத்துல லே பீப்புள் என்று வைத்தார்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று லே என்று வைத்தார்கள். ஏனென்றால் என்னுடைய அம்மாவுடைய தாத்தா தான் முதல் ஊழியக்காரர். அவர்கள் அதற்கு முன்பதாக பணியேறி கொண்டு படிக்காமல் ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு கல்வியறிவை கொடுத்து அவர்களை படிக்க வைத்து அவர்களை குருவானவராக அபிஷேகம் செய்து அவர்களை எப்படி ஆராதனை நடத்த வேண்டும் என்கிற ஒரு முறைமை புஸ்தகத்தை கொடுத்து இதன்படி நீங்கள் நடத்துங்கள் என்று கற்றுக் கொடுத்து விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அதையும் இதையும் நிர்வாகத்தையும் மெர்ஜ் பண்ணுகிறோம். இதை உச்ச நீதிபதிகளுக்கு வழக்கறிஞர்கள் எடுத்துக்காட்டி இந்த பிஷப் எலெக்ஷன் எல்லாம் கிடையாது என்று கொண்டு வரணும். அது வந்து உள்ளுக்குள்ள ஆன்மீக பணி வேற, அட்மினிஸ்ட்ரேஷன் வேற. அட்மினிஸ்ட்ரேஷனையும் ஆன்மீக பணியும் ஒன்றோடு ஒன்று இணைக்காமல் ஆன்மீக பணி தனியாகவும் அட்மினிஸ்ட்ரேஷன் தனியாகவும், அதாவது டைரக்டர், எம்டி, மேனேஜிங் டைரக்டர் என்று போட்டு தனியாக இயங்க வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் காட்ட வேண்டும். இப்பொழுது திருநெல்வேலி திருமண்டலம், அதாவது டிடிடிஏ எடுத்துக்கொண்டால் 2007ஆம் வருஷம் 17ஆம் வருஷத்தோடு அது டிரான்சாக்சன் செயல்படாமல் இருக்கிறது. இன்கம் டேக்ஸ் வரவு செலவு கொடுக்கப்படாமல் இருக்கிறது. டிடிடிஏல இப்பொழுது எம்டி என்று பார்க்க போனால் பழைய பிஷப் கிறிஸ்தாஸ் இருக்கிறார், அவரோடு சேர்ந்து ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எம்டி என்று சொல்லி பர்னபாஸ் கையெழுத்து போட்டு நீதிமன்றத்திற்கு பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்கிறார். நீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து அவருக்கு பதில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிலையும் அவர் எம்டி என்று கொடுக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய நீதிமன்ற அவமதிப்பு! நீதிமன்றத்தையே ஏமாற்றுகிறார்கள், அரசாங்கத்தை ஏமாற்றுகிறார்கள். இவைகள் எல்லாம் நீங்கள் சுட்டிக்காட்டி இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு, இனி ஒரு முறை உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்லாமல் இருப்பதற்கு கிடைக்கப்பட்ட இந்த காலங்களில் இந்த திட்டங்களெல்லாம் நீங்கள் எடுத்துரைத்து பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கம்பெனி ஆக்ட்னா கம்பெனி ஆக்ட்ல இருக்கணும், ரிலிஜியஸ் ஆக்ட்னா ரிலிஜியஸ் ஆக்ட்ல இருக்கணும். இரண்டையும் மெர்ஜ் பண்ணக்கூடாது. 60 வயதுக்கு ஓய்வு, இவை எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே டிடிடிஏயும் டிஎன்டியும் ஒரே கம்பெனி தான். அதே போல சிஎஸ்ஐடிஏயும் டிடிடியும் ஒரே கம்பெனி கிடையாது, ரெண்டு வேறு வேறு கம்பெனி. அதில் டிடிடிஏக்குள்ள கொண்டு சிஎஸ்ஐடிஏ உள்ள விட முடியாது, சிஎஸ்ஐடிஏக்குள்ள டிடிடிஏ உள்ள கொண்டு வர முடியாது, சிஎஸ்ஐடிஏக்குள்ள மெட்ராஸ் ட்ரஸ்ட் அசோசியேஷன் உள்ள கொண்டு வர முடியாது. இப்படி நிறைய ட்ரஸ்டையும் ஒரு சொசைட்டியும் ஒருங்கிணைத்து சிக்கல்களுக்குள் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இனி வரும் நாட்கள் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எதிராளிகள் எப்பொழுது இவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டுக் கொள்வார், நாம் எப்பொழுது உள்ளே நுழையலாம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை நீங்கள் கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்ற சரியான தீர்ப்பை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, ஆகவே பிஷப் எலெக்ஷன் நிறுத்தப்பட வேண்டும். டைரக்டர்ஸ், எம்டி எலெக்ஷன்ஸ் மாத்திரம் உண்டாக வேண்டும். இவர்கள் நிர்வாகத்தை கவனிப்பார்கள். ஆன்மீக பணி சுவிசேஷ துறை என்று தனியாக இருக்கட்டும், அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை என்று ஒரு வாதாடி தீர்ப்பை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். 60 வயதிற்கு மேல் யாரும் சம்பளதாரராய் பணிபுரியக்கூடாது. இது இந்திய அரசு சட்டம், அதை நிலைநிறுத்த வேண்டும். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே இதையும் உள்ளடக்கி கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.